வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் என்ன பார்க்கலான்னா, நம்மள சில பேருக்கு முகம் மட்டும் பிரைட்டாக இருக்கும். அந்த கை கால் இந்த மாதிரி வெயில் படுற இடங்கள்ல கருமை நிறம் படிஞ்சிருக்கும். அந்த கருமை நிறம் நீக்கிறதுக்கு ஆன டிப்ஸை பார்க்கலாம். கடலை மாவு ஒரு ஸ்பூன், தயிர் அரை ஸ்பூன், வெள்ளரி சாறு அரை ஸ்பூன், இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி நம்மளுக்கு எந்த இடத்துலலாம் அந்த கருமை நிறம் இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் காய விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இது தொடர்ந்து செய்யணும். அடுத்து இன்னொரு குறிப்பு, ரெண்டு ஸ்பூன் காஃபி தூள், அது கூட ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒன்றையிலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து மிக்ஸ் பண்ணி முன்ன சொன்ன மாதிரியே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் காய விட்டு கழுவுனா கருமை நிறம் நீங்கி முக கலருக்கு வந்துடும். நன்றி.